அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் மகத்தான கிருபையினால் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இந்த அமர்விலே நாம் அனைவரும் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்கிற கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய நோக்கம், முஸ்லிம்கள் தங்கள் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாமிய மார்க்கம் தங்களுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது, தங்களுடைய வாழ்க்கையில் எவற்றை பின்பற்றி வாழ வேண்டும், தங்களுக்கு எவை கூடும் எவை கூடாது, எதன் அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியினை நாம் தொடர்ச்சியாக தமிழகம் முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சபையில் நாம் ஒன்று கூடி அமர்ந்து நமக்கு மத்தியிலே மார்க்க தகவல்களை பகிர்ந்து கொண்டால் அதற்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் கௌமின் யகுஉது மக்அதன், ஒரு கூட்டம் ஏதேனும் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு தங்களுக்கு மத்தியில் மார்க்க செய்திகளை பேசுவார்களேயானால், குரானை பற்றி கற்றுக்கொள்வார்களேயானால், ஒ எத்தத்தார சூனஹு, அதனை ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுப்பார்களேயானால், இல்லா ஹஃபத்துஹுமுல் மலாயிக்கத்தும், மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். ஒரு இடத்துல ஒன்று கூடி அல்லாஹுவை பற்றி, ரசூலை பற்றி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி, குரானை பற்றி ஒரு கூட்டம் பேசினால் அந்த கூட்டத்தை வானவர்கள் உடனே சூழ்ந்து கொள்கிறார்கள். வானவர்கள் சூழ்ந்து கொண்டு அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். ஒ நசலத்த அலைஹுமு சக்கீனத்தும், சக்கீனத் என்கிற மன அமைதியும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஒ கஷியத்து ஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அருளும் அவர்களுக்கு கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ மார்க்கத்தை நமக்கு மத்தியில் பேசிக்கொள்வது பள்ளிவாசலில் அல்லது வீடுகளில் ஏதேனும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு மூன்று நான்கு பேரோ இருவரோ ஏதோ நண்பர்கள் தங்களுக்கு மத்தியில் மார்க்கத்தை பற்றி பேசுகிறாங்க. குரானுடைய ஒரு வசனத்தை எடுத்து வைத்து கொண்டு இந்த குரான் வசனம் என்ன சொல்லுது, இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது, நபிகள் நாயகம் இது பற்றி என்ன சொல்கிறாங்க என்று தங்களுக்குள்ள மார்க்கம் சம்பந்தமாக எதை பேசினாலும் அது நல்ல பேச்சு. அந்த சபை அல்லாஹ்வினுடைய விருப்பத்திற்குரிய ஒரு சபை.
அந்த சபையில் உள்ள அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கின்றது, மன்னிப்பு கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் அவங்க சிறப்பித்து சொல்கிறாங்க. அப்போ எப்போதுமே மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபைகளுக்கு அல்லாஹ்விடத்தில் கூடுதலான ஒரு தனித்துவமான சிறப்பு அடங்கியிருக்கிறது. அந்த வகையில் தான் இப்போ நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சபையிலையும் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்கிற இந்த தலைப்பினூடாக மார்க்கத்தை பற்றி நாம் பேசுவதற்காக அமர்ந்திருக்கிறோம். குரானை பற்றி குரான் என்ன சொல்லுது, நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாங்க, இதுதான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரின் நோக்கமாக இருக்குது. அப்போ இந்த நோக்கத்தில் நாம் அமர்ந்திருக்கும் பொழுது இது அல்லாஹ்விடத்தில் நாம் மென்மேலும் நெருக்கம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது என்பதை மாத்திரம், இந்த சபையினுடைய சிறப்பை மாத்திரம் துவக்கமாக சொல்லிக்கொண்டு இப்போ கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்குள்ளே நாம் போயிடலாம். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கலாம்.
الله أكبر الله أكبر.